மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்துள்ள முதல்வர் கெஜ்ரிவால் தனது பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து டெல்லியின் புதிய முதல்வராக பதவியேற்க ஆதிஷி உரிமை கோரினார். டெல்லியில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் ஆம் ஆத்மி ஆட்சி நடக்கிறது. டெல்லி அரசியலில் நடந்த மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக அம்மாநில முதல்வர் கெஜ்ரிவால் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். ஆறு மாதங்கள் சிறையில் இருந்த கெஜ்ரிவாலுக்கு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தது. இருப்பினும் அவர் முதல்வர் அலுவலகத்தின் உள்ளே செல்லக்கூடாது, கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாது, பொது இடங்களில் மதுபான ஊழல் வழக்கு குறித்து பேசக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் முதல்வர் பதவியை வைத்திருந்து ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த கெஜ்ரிவால் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். இது தொடர்பாக டெல்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனாவை சந்தித்து பேசிய அவர் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். அதைத் தொடர்ந்து டெல்லியின் புதிய முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட ஆதிஷி ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரினார். ஆளுநரை கெஜ்ரிவால் சந்திக்கும் போது டெல்லி அமைச்சர்கள் மற்றும் ஆம் ஆத்மி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.